அத்தா, இந்த ட்ரெஸ்ல சூப்பரா இருக்கத்தா. ஐயோ, ஏன் கண்ணே பற்றும் போல இருக்கு. எம்பிட்டு அழகா இருக்க, நல்லா இருக்குதா. இப்படிலாம் புதுசு புதுசா போடும்போது பார்க்கவே என்ன அழகா இருக்கு. நல்லா இருக்குதா. மாரியத்தனுக்கும் துளசி அக்காக்கு தான் thanks சொல்லணும்.
பொன்னி, நீயும் தான் ரொம்ப அழகா இருக்குத. இந்த படத்துலாம் ஹீரோயினை அறிமுகப்படுத்துவாங்கல்ல, ஒரு தேவதை மாதிரி, அந்த மாதிரி இருக்க. நல்லா இருக்கு உனக்கு அந்த ட்ரெஸ். அக்காவும் அண்ணியும் பரவாயில்ல, நமக்கு ஏத்த கலர்ல அழகா எடுத்திருக்காங்க. என்ன இம்பிட்டு நாளா பாவாடை தாவணி, புடவை, சுடிதாரு இதெல்லாத்தையும் பார்த்திருக்கேன். இன்னைக்குதான் இந்த ட்ரெஸ்ல ஒண்ணு பார்க்கேன். நல்லா தான் இருக்குது. என்ன நானும் ஒரு மாதிரியா இருக்குமோன்னு நினைச்சேன், டீசெண்டா தான் இருக்குது.
அத்தா, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன். சொன்னா இந்த மேடையில இருந்து எகிரி குதிச்சாலும் குதிப்ப.
சந்தோஷமான விஷயமா? என்ன என்னடி சொல்லு.
அது இப்ப சொன்னா கிக்கு போயிரும். சர்ப்ரைஸ், அப்புறமா சொல்றேன்.
என்னடி சொல்ல, சொல்லு பொன்னி, என்ன என்ன விஷயம்?
நான் இப்ப சொல்லவே மாட்டேனே. கொஞ்ச நேரம் நீ குழம்பிக்கிட்டே இருக்கணும், அதை பார்த்து நான் ரசிச்சுக்கிட்டே இருக்கணும். பெராட்டி சொல்லுதேன்.
நான் மண்டை குழம்புல உனக்கு அம்புட்டு சுவாரஸ்யம். என்னடி
அப்படியெல்லாம் இல்லத்தான், கொஞ்ச நேரம் ஆகட்டுமே. எந்த ஒரு சர்ப்ரைஸும் உடனே சொன்னா சர்ப்ரைஸா இருக்குதுல்ல. கொஞ்சம் ஆற வச்சு அமர வச்சு சொன்னாதான் அந்த சர்ப்ரைஸ்க்கு ஒரு வேல்யூ இருக்கும். அந்த மாதிரிச்சா கொஞ்ச நேரம் கழிச்சுதான் சொல்லுவேன். நீ ஆசைப்பட்ட விஷயம்.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? ஒன்னும் விளங்கல. கழுத சொல்லவும் மாட்டிக்கி. இரு இரு, உனக்கு அப்புறம் இருக்குடி.
வாங்க சித்தி, வாங்க சித்தப்பா. ஐஸ்வர்யா அவங்களெல்லாம் கூட்டிட்டு வரலையா? கூட்டிட்டு வரலாம்ல, கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட நீங்க கூட்டிட்டே வரல, அவங்களையும் கூட்டிட்டு இருந்திருக்கலாம்ல. ஆ வாரமா துளசி, அவங்க வருவாங்க. அக்காளும் தங்காச்சியும் சீவி சிங்காரிச்சிட்டு கிடக்காளுவ, நேரம் ஆகுதுல்ல, அதான் நானும் உன் சித்தப்பாவும் சேர்ந்து வந்துட்டோம். இந்தா வருவாங்க பிரத்தாலேயே. எல்லாரும் என்ன வித்தியாசமா இருக்கியே, வெளியூர்ல இருந்து வந்த மாதிரி இருக்குது. எப்ப மாதிரி என்ன கண்ணே தெரியாமிக்க?
ஆமா.
மாப்பிள, கல்யாணம் தான் சிம்பிளா எடுத்துட்டியேன்ட்டு ரிசப்ஷன் நல்லா பிரம்மாண்டமா எடுத்திருக்கீங்களே. அப்பா, தட புடலெல்லாம் இருக்குது. நான் நினைச்சேன் ஏதோ சினிமா ஸ்டார் தான் நம்ம ஊருக்கு வந்திருக்கா, வராங்களோ வர போறாங்களோன்ட்டு. பார்த்தா சரவணனுக்கும் பொன்னிக்கும் போட்டா இருக்குது. பரவாயில்ல, எங்க அத்தா இருந்து நடத்தக்கூடியது நல்லபடியா நடத்துக. நல்லா இருப்பப்பா, நல்லா இருப்பீங்க ரெண்டு பேரும்.
ஆமா மாமா, கல்யாணம் யாருக்கும் சொல்ல முடியல, ரொம்ப சிம்பிளா போச்சு. அதான் சரி தம்பிக்கு ரிசப்ஷன் பிரமாண்டமா எடுத்துருவோம் அப்படின்ட்டு எடுத்திருக்கோம். எப்படி மாமா, நல்லா இருக்கா செட்டப் எல்லாம்? நேற்று ஒரு நாள்ல பிளான் பண்ணி எல்லாம் இது பண்ணது.
அப்படியா மாப்பிள, ரொம்ப நல்லா இருக்குப்பா, ரொம்ப பிரமாண்டமா இருக்குது, நல்லா இருக்குது.
என்னடி காலேஜுக்கு போனாலும் போனேன், ஆளே மாறி போனேன். போ, இந்த துணிமணியும் நல்லா தான் இருக்கு. அடுத்த உனக்கு தாண்டி கல்யாணம். அடுத்த கல்யாணம் பண்ண நீதியா. சரி போங்க அத்தை, உள்ள போங்க, அம்மா உள்ள இருக்காங்க. சரிம்மா, உள்ள போய் இருக்கோம். என்ன வரமாட்டேன்னு சொன்னாரு? பாவம், நமக்காக வந்திருக்காரு. ஐயோ, என்ன அழகா இருக்காரு, கியூட். வாங்க வாங்க டாக்டர், வாங்கம்மா.
வாங்க வாங்க டாக்டர் சார், வாங்க. ஓய், என்ன நீ சொன்ன மாதிரியே வந்துட்டனா? ம், சூப்பரா இருக்கியே டிஃபன் ஸ்டைல்ல.
இப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க வருவீங்களா வரமாட்டீங்களா நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை வந்துட்டீங்க. இப்பதான் இந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு களை கட்டுது எனக்கு. இப்ப நேரம் டல்லாவே இருந்தேன். இனி பாருங்க.
இந்த ஃபங்க்ஷனுக்கு உனக்காக மட்டும்தான் வந்திருக்கேன். நீ கொஞ்ச நேரத்துல நீ என் கூட வெளியே வர்ற, பைக்ல நம்ம ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றோம், ஓகேவா? நீ வரல அப்புறம் நான் இன்னும் உன்கிட்ட பேச மாட்டேன், பாத்துக்க.
என்ன கார்த்திக் விளையாடுறீங்களா? பேசாம இருங்க, எனக்கு எங்கிட்டும் அசைய முடியாது. பார்த்ததில்ல, ஊரே இங்கதான் இருக்கு. அண்ணன் எல்லாரும் நம்ம தான் பாத்துட்டு இருக்காங்க. என்னால எங்கிட்டும் வர முடியாது. வேணா சாப்பிட்ற இடத்துக்கு பெருசால வாங்க, அங்க நின்று பேசலாம்.
ம், நீ சொன்னா மட்டும் நான் கேட்கணும், நான் சொன்னா நீ கேட்க மாட்ட, அப்படிதானே? ம், பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
என்ன பூமாரி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி. வாங்க வாங்க சார். அண்ணி இங்கேயே நின்னா எப்படி? நான் உள்ள போய் எல்லாரும் சாப்பிட்டாங்களா என்ன ஏதுன்ட்டு பாக்குதேன். நீங்க வரவங்கள welcome பண்ணுங்க. என்னண்ணே? ஆ சரி பூமாரி. ஆமா, இங்கேயே எல்லாரும் என்ன எப்படி? நீ உள்ள போய் பாத்துக்க. சாப்பாடு ரூம்ல எல்லாம் என்ன ஏதுன்னு பாத்துக்க. என்ன
சில்லு, இந்த ட்ரெஸ்ல சூப்பரா இருக்க, அப்படி தேவதை மாதிரி இருக்க.
நீங்களும் தான் மாமா சூப்பரா இருக்கீங்க. சர்வாணி நம்ம ரிசப்ஷனு கூட நீங்க போடல இல்ல? என்ன நல்லா இருக்குது இது உங்களுக்கு. உம் எடுபடுமா என்னமான்னு நினைச்சோம். நல்லா இருக்குல்ல? உங்களுக்கு எது போட்டாலும் அழகா தான் இருப்பீங்க.
என்ன பக்கத்துலக்கு பாயாசமா? ம்,
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை போங்க. நான் உங்கள்கிட்ட அப்பதே சொல்லணும் தான் இருந்தேன், நல்லா இருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம்னு தான் நினைச்சேன். அதுக்கடையில ஆளுகெல்லாம் வந்துட்டாங்களா, வா அங்க போய் எல்லாத்தையும் கூப்பிடலாம் வான்ட்டு கூப்பிட்டு வந்துட்டீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. பக்கத்துலைக்கு பாயசமும் இல்லை, ஏத்தலைக்கு பொரியலும் இல்லை. அழகா இருக்கீங்க, போதுமா?
என் செல்லு, என் செல்ல பொண்டாட்டி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி. ஏன் சொல்லு, ஒவ்வொரு பொண்ணுங்க மாதிரி இல்ல நீ, ஒரு தனித்துவம் வாக்குன்னு இருக்கு. என் குடும்பத்தை ரொம்பவே நீ அட்ஜஸ்ட் பண்ணி போற, நிறைய சகிப்புத்தன்மை இருக்கு. என் அழகு பொண்டாட்டி.
இதிகாசம் இதுதானா, இவனோடு நடந்தேனா, இந்த மாயத்தில் நானும் விழுந்தேனா.
எல்லாரும் வந்திருக்காங்க என்ன, நம்ம ஊரே இங்கதான் இருக்கு போல. எல்லாரும் வந்திருக்காங்க. பொன்னி அம்மா அம்மாவும் அத்தையும் வருவாங்களோ என்னமோ.
தான் அப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அம்மா வந்தாலும் வரலாம், வாய்ப்பு இருக்குது. பொன்னி, இந்த பேல்ஸ் உங்களது தானே? இல்லை உன் போன் இருக்குது, கையில வச்சுக்கிறியா? இல்லை நான் கொண்டு அங்கே ரூம்ல வச்சிடட்டுமா செல்ஃப்ல? இல்லத்த, ஃபோனை நீங்களே பத்திரமா வச்சுக்கணுங்க பையில, இப்போ தேவையில்லை இல்லத்த. சரிங்க அத்தை, நீங்க எங்கிட்ட இருந்துக்கிடுங்க, நான் அங்க சமயக்கட்டுல எப்படி என்னன்ட்டு பார்த்துட்டு வரேன். பொன்னி, யார் இருந்தாலும் நல்லா இருக்கியலா என்னன்னு கேட்டுக்கணும்னு. அட செல்வி வாடி, வாங்க தாத்தா.
என்னப்பா சரவணா, ஒரு வழியா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சது என்ன, நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சுட்ட, சந்தோஷமா இருக்கு. ஆமா தாத்தா, கல்யாணத்தை முடிக்கிறதுக்குள்ள பெரிய பாடுதியா. இன்னும் பிரச்சனை முடியல தாத்தா. இன்னும் அவங்க அப்பாட்ட சொல்லியிருக்கு, இன்னும் அவர் வந்தாதான் என்ன பிரச்சனை யாது பிரச்சனைன்னு தெரியும். வந்தாலும் பிரச்சனை வரலாலும் பிரச்சனைதான். பிரச்சனை நம்ம கூடயே பிறந்துருச்சு. சரி வாங்க நில்லுங்க, போட்டோ எடுக்கலாம்.
பொன்னி, இந்த ட்ரெஸ்ல அப்படி தேவதை மாதிரி இருக்க, சூப்பரா இருக்குடி ரெண்டு பேத்துக்கு ஜோடியும். சரி பொன்னி, சரிங்க அண்ணே, வாரோம்.
சரிப்பா, எதுனாலும் குடும்பம் பார்த்துட்டு பக்குவமா நடந்துடுங்க என்ன. அப்ப வாரேன் என்னம்மா, போயிட்டு வரப்பா.
வாங்க டாக்டர் தம்பி, வாங்கம்மா வாங்க, நல்லா இருக்கீங்களா? வாங்க.
என்ன பாட்டியம்மா, கண்ணெல்லாம் இப்படி சரியாயிட்டா? ஹாஸ்பிட்டல் பக்கமே வர்றதில்ல, கண்ணு சரியாயிட்டு போல இருக்குதே.
ஆமா தம்பி, என்னைக்கு உங்க ஆஸ்பத்திரிக்கு வந்தனோ, அதுவும் நீங்க இருக்கையில வந்தனோ, அன்னைக்கு பண்ணதுதான் கண்ணு சரியா இருக்குது. இப்போ ஒரு பிரச்சனை இல்ல, நல்ல பார்வை கிளியரா தான் தெரியுது.
Anyway, happy wedding day.
ஐயோ, கார்த்தி மேல நிக்கிறானே, எப்படியாவது ஒரு பக்கத்துல இருந்து போட்டோ புடிச்சிடணும். ம் எதையாவது சாக்கு வச்சு போயிருவோம் மேல. அ- அண்ணி, அஹ், காலையில இருந்து நீங்க சாப்பிடல, அதான் உங்களுக்கு ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வரட்டுமா? அ- அம்மா கேட்க சொன்னாங்க. என்ன நல்லா தானே இருக்குதா? திடீர்னு அண்ணிங்கிற, சாப்பிடலங்கிற, சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமாங்கிற, ஓவர் சீனா இருக்குதே. இல்ல வேண்டாம் பூமாரி, அஹ், பசி எதுவும் இல்ல, அப்புறமா சாப்பிட்டுக்கிறேனே. அஹ், பூமாரி, அஹ், நீ எங்க கூட போட்டோ நில்லு. என்ன டாக்டர்னு சொன்னாங்க, டாக்டரோட அம்மாவும் இவ்வளோ ரொம்ப க்ளோஸ் அந்த மாதிரி தெரியுது. என்னமோ இருக்கு. ம், இவளும் யார்கிட்டயும் போட்டோக்கு போஸ் கொடுக்க நிக்க மாட்டா. பொசுக்குன்ட்டு வந்து இந்த பையன்கிட்ட வந்து நிக்கானா, ஒருவேளை இந்த பையன் தான் அந்த பையனா இருப்பானா? ம், இருக்காதே, இவன் டாக்டர்ல, டாக்டர் ஏன் இவ்வளோ கிட்ட போறான்? என்னமோ இருக்கு. ம் பார்க்கலாம், கொஞ்சம் கூட கவனிச்சா கண்டுபிடிச்சிடலாம். ஆ சரிங்க ஆண்டி, அதுக்கு என்ன? ஆ ஆ, ஆ போட்டோகிராஃபர் நல்லா சூப்பரா ஒரு போட்டோ எடுங்க. ம் கன்ஃபார்ம், அப்ப இந்த பையன்தான். ம் பரவாயில்லடி, பிடிச்சாலும் பிடிச்சா புளியும் கொம்பா தான் பிடிச்சிருக்கா டாக்டர்ல. ம் இப்பதான் புரியுது ஏன் அத்த ராத்திரி ஃபோன் பண்ணி பேசுதான்ட்டு. கங்க்ராச்சுலேஷன்ஸ், கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
குமாரி, பைக்ல தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஒழுங்கா இப்ப என் கூட வர்ற சாப்பாட்டு ரூமுக்கு. ம் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
இப்ப வாருங்க, கொஞ்சம் பொறுங்க. இப்பவே வந்து யாராவது பார்த்தா வீண் பிரச்சனை. நீங்க போங்க, நான் வர்றேன்.
பார்த்தா என்ன, அடுத்தது நம்ம கல்யாணம் தான். அதுவும் செலவு இல்லாம இந்த மண்டபத்திலே நடந்துரும்.
உங்களுக்கு எல்லாம் விளையாட்டா போச்சு. நாங்க அண்ணன் நிக்கிறான், கார் விழுந்துருவாங்க. போங்க, நான் வர்றேன். ம் கன்ஃபார்ம்டு, ரெண்டு பேரும் அஸ்கி வயசுல பேசுறீங்க. அடியே, இவன் தானா அவன் அடுத்த ராத்திரி போன் போட்டு பேசுறவன்? ம்.